ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூ ப்ரோமோ வீடியோ நேற்று நைட்லேருந்து செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. அதில் நம்ம தல அஜித் சாரோட அந்த கோட் சூட் போட்டு வர வாக்கிங் ஸ்டைல் வேறு லெவலாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் நம்ம Thala Ajith sir white and white செம்மையான சூட்டில் வேறு லெவலாக இருக்கார். அதை பார்த்ததும் எல்லாருக்கும் பில்லா மொமெண்ட் ஞாபகம் வந்தது. ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் சைட்லேருந்து இந்த ஒரு ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சாரை அவங்க செம்ம மாடலிங் பண்ணி ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்கப்ப எடுத்த இன்டர்வியூ வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. அதில் செம்மையான மெசேஜ்லாம் கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கும் சரி அண்ட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் ஷேர் பண்ணியிருப்பாரு. இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு நம்ம ஃபேன்ஸுக்காக. அந்த இன்டர்வியூக்காக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த ப்ரோமோவில் வந்த ஒரு ஸ்டில்ல ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் இன்ஸ்டால ஷேர் பண்ணி ஹார்ட் ரியாக்ஷன் போட்டிருக்காரு. ஃபேன்ஸ் எப்படியோ அதே போல ஆதிக் ரவிச்சந்திரன் மொரட்டான ஃபேன்ஸ். ஏன்னா நம்ம தல அஜித் சாரோட ஒவ்வொரு பிக்சரையும் பயங்கரமா ஷேர் பண்ணி போஸ்ட் போட்டுட்டு இருப்பாரு. குட் பேட் அக்லி படத்தையும் ஒரு செம்மையான ஃபேன் பாய் சம்பவமா கொடுத்தாரு. நெக்ஸ்ட் AK64 படத்தையும் டைரக்ட் பண்ண போறாரு. அந்த படத்தோட ஷூட்டிங் வேற சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரிலீஸ் ஆன நம்ம தல அஜித் சாரோட போட்டோ வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.